வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் வெள்ளியோட விலை சரிவில் காணப்பட்டுச்சுன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த வாரத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகளை வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 100 ரூபாய் வந்தது, இன்றைக்கும் 100 ரூபாய் நீடிக்குது. 8 கிராமோட விலை 800 இருந்தது, இன்றைக்கும் வந்து 800 ரூபாய் நீடிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலையில சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 3 ரூபாவும் 8 கிராமுக்கு 24 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3000 சரிஞ்சிருக்கு. வரவிருக்கும் வாரத்தில் குறைஞ்சபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் 9500 வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7800 காணப்பட்டது, 7800 இன்றைக்கும் நீடிக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் 62,400 காணப்பட்டது, இன்றைக்கும் அது 62,400 நீடிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரே ஒரு வாரத்தில் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 267 ரூபாயும் 8 கிராமுக்கு 2136 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை 100 கிராமுக்கு 26,700 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது 100 கிராமுக்கு. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7150 இருந்தது, இன்றைக்கும் 7150 இருக்குது. 8 கிராம் 57,200 இருந்தது, 57,200 நீடிக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 240 ரூபாயும் 8 கிராமுக்கு 1960 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுற 22 கிராம் தங்கத்தோட விலை 100 கிராமுக்கு 24,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வரலாறு காணாதளவு சரிவில் காணப்படுது. இந்த மிகப்பெரிய சரிவுக்கான முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலைன்னு சொல்லலாம். உலக சந்தையில் தங்கத்தோட விலை இந்த நவம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடக்கத்துலேருந்து செம்மையாக சரிஞ்சிட்டு இருக்கு. அவ்வப்போது வந்து ஒரு சில ஏற்றங்கள் இருக்கும். இது எப்பயுமே நடக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலையா இருக்கட்டும் சரி, பங்கு சந்தையிலையும் எப்பவுமே ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்கும். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா ஏற்றத்தோட சரிவின் வேகம் தாக்கம் பல மடங்கு அதிகமாக இருக்குது. இதை வந்து முக்கியமான விஷயம், உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு $101 இந்த வாரத்தில் சரிந்து காணப்படுகிறது. இது இந்திய மதிப்பில் பார்க்கும் பொழுது நமக்கு 8,450 ரூபாய்க்கு மேல் ஒரே வாரத்தில் சரிந்து காணப்படுகிறது. இதனால் தான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் இப்படி கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. மேலும் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்திலும் சிறப்பாக அமைந்துள்ளது. இப்படி வரவிருக்கும் வாரத்திலும் சிறப்பாக அமைந்துள்ள காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திக்கப் போகிறது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 56 பைசாவில் காணப்படுகிறது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 84 ரூபாய் 70 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 40 பைசா வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது.